சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே அ.காளாப்பூரில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை ஆதரித்து முன்னாள் மத்திய அமைச்சர் ப.சிதம்பரம் பிரச்சாரம் செய்தார். மக்களிடம் பேசும்போது,
விலைவாசி கட்டுக்கடங்காமல் உயர்ந்து விட்டது. மருந்து விலை குறைஞ்சிருக்கா? ஏன் மருந்து விலை உயரணும்? இருபது சதவீதம் விலைகள் உயர்ந்திருக்கின்றன. அப்படி உயர்ந்தாலும் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் உயரலாம், இருபது சதவீதம். காரணம், கார்ப்பரேட் முதலாளிகள், கொழுத்த பணக்காரர்கள், மருந்து கம்பெனிக்காரர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் பத்திரம் என்ற பெயரில பல நூறு கோடி ரூபாயை அள்ளி தந்திருக்கிறார்கள். அவர்கள் நூறு கோடி ரூபாய் அள்ளி தந்ததால் விலை கட்டுப்பாடை மோடி அரசு செய்வது கிடையாது. விலைகளை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் சட்டத்தில் இருக்கு. ஆனால் மோடி அரசு அந்த அதிகாரத்தை பயன்படுத்துவது கிடையாது. ஆகவேதான் தாறுமாறா மருந்து விலைகள் கூடிவிட்டன. மத்திய அரசுல மட்டும் முப்பது லட்சம் வேலைகள் காலியாக இருக்கின்றன. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்விக்கடன், பழைய கல்விக்கடன் அனைத்தும் ரத்து என்ற வாக்குறுதியை தருகிறோம். முப்பது லட்சம் காலி இடங்களையும் ஒரே ஆண்டுல பனிரெண்டே மாதங்களிலே பூர்த்தி செய்து முப்பது லட்சம் குடும்பங்களிலே விளக்கேற்றி வைப்போம் என்ற உறுதியை தருகிறோம். இந்த தொகுதியில, சிவகங்கை தொகுதியிலே இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக நிற்பவர் கைச்சின்னத்திலே நிற்கிறார். கைச்சின்னத்துக்கு வாக்களியுங்கள், கைச்சின்னத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள், மோடி அரசை அகற்றுங்கள். புதிய அரசு வரட்டும், புதிய இளைஞர்கள் வரட்டும், புதிய திட்டங்கள் வரட்டும், புதிய சிந்தனை வரட்டும். கைச்சின்னத்துக்கு வாக்களியுங்கள்.